ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு cake recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ரவையை வச்சு ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். cake ரொம்பவுமே சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க.
அந்த பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க.
சுகர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. எல்லா மெஷர்மெண்ட்டும் ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காவும் போட்டுக்கலாம். ஒரு கப் சுகர் போட்டுட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை நம்ம ஆயில் விட்டு வச்சுருக்கிற பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. வெனிலா எசன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கரைஞ்சி வந்துடணுங்க. அப்போ தான் கேக்கோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக ரவை ஒரு கப் நாம் எடுத்திருக்கோம். அதையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதையும் நம்ம மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடணுங்க. கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி விக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணாவே கெட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காய வச்சு ஆறின பால் தாங்க இது. நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகுங்க. அதனால் பால் விட்டு நல்லா லூஸாக கலந்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் லைட்டாக தூளுப்பு கொட்டிக்கோங்க. தூளுப்பு கொட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அதில் தான் நம்ம மிக்ஸ் பண்ண cake recipe ஐ வச்சு வேக வைக்க போகிறோம்.
இப்போது கெட்டியாக இருக்குங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கணுங்க. இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போது நம்ம ஈனோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாக்கெட் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எதில் cake பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் உடனே ஷிஃப்ட் பண்ணிடுங்க. நான் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு மைதா மாவை டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய கலவையை நாம் இந்த டஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி 2 தட்டு தட்டிட்டு குக்கரில் எடுத்து வச்சுருங்க.
இப்போது குக்கர் மூடியில் பெல்ட்டெல்லாம் எடுத்துட்டு பெல்ட் இல்லாமல் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க ஃப்ளேமை. குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டு விட்டுருங்க. வெயிட் போட்டதுக்கப்புறம் இந்த cake நான் போட்டிருக்கக்கூடிய குவான்டிட்டிக்கு 45 மினிட்ஸ் ஆச்சுங்க cake வேகிறதுக்கு. நம்ம ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்ட்டு. வேகலாம் மறுபடியும் மூடி போட்டு வேக வைக்கலாம். 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், கேக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இது சிம்பிளான rava cake தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு குச்சியோ ஸ்பூனோ வச்சு பார்த்தோம்னா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்மளுடைய கேக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். சைடில் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. கேக்கோட வாசமும் நல்லா வந்துருச்சு. ஒரு 1 ஹவர் நல்லா ஆறின பிறகு நாம் அதை குக்கர்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி சுற்றிலும் எடுத்து விட்டோம்னா அழகாக நமக்கு இந்த மாதிரி cake வந்துருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள், வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சே நம்ம cake ட்ரை பண்ணலாங்க. இந்த மாதிரி கவுத்தி வச்சுட்டு 2 தட்டு தட்டினோம்னா நம்மளுக்கு cake அழகாக கீழே வந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போது பீஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணும் போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவு cake சாஃப்டாக இருக்குன்னு. எனக்குமே அந்தளவுக்கு cake செய்ய தெரியாதுங்க. இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், நல்லாவே வந்தது. இனி வரக்கூடிய வீடியோஸில் வேறு கேக்ஸ்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். இது ரவையை வச்சு செஞ்சது தாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. இந்த வீடியோவில் நான் பண்ண மிஸ்டேக்ஸ் என்னென்னா, சுகர் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நான் போட்டிருக்கக்கூடிய சுகர்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடிக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.